அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 19/8/2025 அருமையான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையும் ஏகாதசியும் ஒன்றாக வந்திருக்கிறது. இது ஏற்கனவே ஒரு செவ்வாய் ஏகாதசி ஒன்றாக வந்தது ஆடி மாதத்தில். ஸோ மீண்டும் செவ்வாய்க்கிழமையும் ஏகாதசியும் ஆவணி மாதத்தில் ஒன்றாக வந்திருக்கிறது. ஸோ ஏகாதசி பெருமாளுக்குடையது, செவ்வாய்க்கிழமை முருகனுக்குடையது. போய் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள், பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ஏகாதசிக்கு அதிகமான பவர் உண்டு. காரணம் என்னென்னா, முருகன், பெருமாள், மாமன், மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் வழிபடுங்க, வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கட்டும். மலையேறதுனாலும் மச்சான் துணை வேணும். அதனால் முருக பக்தர்களுக்கெல்லாம் பெருமாள் ரொம்ப எளிமையாக இறங்கி அருள் செய்வார். ஸோ இறைவன் அருள் பெற வேண்டும், இறையருளோடு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஏகாதசி விரதம் இருந்தால் ஏகபோக வாழ்க்கை வாழலாம். உலக புகைப்பட தினம், உலக மனித நேய தினம், இதுக்கெல்லாம் தினம் கொண்டாட வேண்டிய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். மாலை 4:42 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. அதிகாலை 3:54 வரைக்கும் மிருகசீரிசம், அதன் பின்பு திருவாதிரை. அதிகாலை 1:07 வரைக்கும் நள்ளிரவுலேயே அர்ச்சனம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு 10:08 வரைக்கும் வஜ்ரம் naamayogam இருக்கிறது. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதன் பின்பு சித்தி naamayogam. சித்தி naamayogam எம்பெருமான் கருணை கடல் சித்தி நாமயோகத்துக்கு நிறைய நன்மையெல்லாம் செய்யட்டும். ஏன்னா அடியனுடைய naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதிகாலை 5:41 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு மாலை 4:42 வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். இந்திய போராட்ட வீரர் எஸ் சத்தியமூர்த்தி அவருடைய பிறந்த தினம். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா அவருடைய பிறந்த தினம். அன்பர்களே வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். 3 பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. சந்திரன் குரு, குரு சந்திரன் சேர்க்க, அங்கேயே சுக்கிரன் குரு சேர்க்க. இந்த பஞ்சாயத்தெல்லாம் எப்படி ஒன்று சேருது பாருங்க. குரு சந்திரன் சேர்க்கையும் பஞ்சாயத்து, குரு சுக்கிரனும் பஞ்சாயத்து, ரெண்டும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கு. 3 கிரகம் ஒன்றா இருக்கிறது மிதுனத்தில், புதன் மட்டும் தனியாக இருக்கார் கடகத்தில். சூரியன் கேது ரெண்டு பேரும் செம ஜாலியாக எங்க சிம்மத்தில். சூரியன் கேட்பார், இதெல்லாம் பார்த்தா உனக்கு ஜாலியாக தெரியுது இல்லை அப்படின்னு. செவ்வாய் கன்னியில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனம் உத்திரட்டாதியில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை, புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.